ஆதி தங்கா, ஆசை ஓடி வந்து அண்ணா என்னை பார்த்து வந்தாயா என்று சுகமாக வாழ்ந்து
அண்ணா ஆமா.
அண்ணா
நீங்க
அண்ணா
மூடி வாயா.
ஆ
ஓய்
அண்ணா அண்ணா
தங்கா,
அண்ணா,
இன்று தினத்தில் என்ன நடந்தது தெரியுமா?
என்னடியா?
அங்க ஒரு குண்டை இருக்கான,
அந்த குட்டனும்
ஆ
அவனும் இந்த கொள்ளையனும்
இந்த புள்ளியனும்
ஆமா.
இன்னைக்கு என்ன பண்ணணும் தெரியுமா?
தெரியுமா?
அவன் ஆசையுள்ள மந்திரியா
ஓய் என் தங்கச்சி
வாசலிலே
வாசலிலே வந்து நின்னாங்க, வாசலிலே வந்து நின்னாங்க.
அண்ணா எங்க நான் நச்சல போடுறேன் போடு.
அண்ணா
அண்ணா இந்த இவன் இவன் என்ன பண்ண தெரியுமா?
தங்கா, ஆ என்ன சொன்னா?
வாசல்ல வந்து நின்னு அடியே தேவகி, அடியே ரோகணி, வந்து என் கூட வந்து படுங்கடி சொன்ன
ஆ ஆ ரோகிணி, ஏய் ஏய் ஏய்
அண்ணா,
சொன்ன சொன்ன. அதுக்கு நீ ஆ
அது மட்டும் இல்லனா மறுபடியும் என்ன சொன்னமா?
என்ன
ஆ
இது அடுக்குமா என்றேன், என்ன பதைக்கவா என்றாங்க. இது சரிதானா என்றேன், இது சரிதானா என்றாங்க. இது சரிதானா என்றேன். அண்ணா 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 அண்ணா, இப்படி சொல்றியே, இது அடுக்குமா அப்படின்னு கேட்டா படுக்கவாடி
தங்கா? ஏய் ஆ ஆ ஆ
அவன் என்ன சொல்றான்?
அப்படின்னா இது சரியா?
ஏ அடியே தேவகி, அடியே ரோகணி, நீங்க எனக்கு முறை தாண்டி வந்து படுங்கடி அப்படின்னு கூப்பிடுறான் அவன்.
ரோகிணி
இது சரிதானா அப்படின்னு கேட்டா நீ முறைதாண்டி வாடி வந்து படுக்க விடுறானா?
ஆ ஏடா
மகாராஜா சொன்னது உண்மைதான்.
ஆ
நான் எது படு படுன்னு சொன்னது உண்மைதான்.
படு
என் தங்கச்சி நீ படுக்க கூப்பிடுவ, நீ ராக்கெட்டு விட கூப்பிடுவ, என் தங்கச்சி நீ படுக்க கூப்பிடுவியா?
ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, எங்க சொன்னது உண்மைதான்.
என்ன என்ன எதுக்கு சொன்ன?
எதுக்கு சொன்ன?
இருங்க மகாராஜா எதுக்குடா சொன்ன?
இப்ப நீங்க போய் என் தங்கச்சி போய் கூட்டிட்டு வந்தீங்களா?
எதுக்கு சொன்ன? ஆமா.
நான் போனேனா?
ஆ ஆ ஆ மேல.
இது நல்லது. டேய், இன்னைக்கு உனக்கு நாங்க புளியா ஆப்பு சீ வச்சுக்கிறோம். இருடி வரேன்.
நல்லா வைக்க போறா.
மகாராஜா, உங்க உங்க தங்கச்சி ரெண்டு பேரும் பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
நான் போய் கதவை தட்டினேன்.
பாத்ரூம்ல தான் குளிப்பாங்க.
டேய் நட் இரு.
இரு இரு இரு, நச்சு தூக்கு போட்டு அடிச்சிருவான். குளிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் போய் கூப்பிட்டேன். உங்க அண்ணன் கோவத்தில் இருக்காரு, சீக்கிரம் சட்டு விட்டுன்னு வாங்க அப்படின்னு சொன்னேன். உங்க அண்ணன் கோவத்துல இருக்கிறார், நீங்க அவர் எதை சொன்னாலும் எதிர்த்து பேசக்கூடாது, அவர் கட்டளைக்கு உள்படு
ஆ ஆ
ஆக்கினிக்கு உட்படு.
அப்படின்னு தான் சொன்னேன்.
ஓ
ஆனா இவள என்ன பண்றாளுவ,
ஆமா, உங்க தங்கச்சி
என்ன பண்ணாங்க?
பாத்ரூம் திறந்து போட்டுட்டு குளிக்கிறாளுங்க மகாராஜா.
ஏண்டி செவிடாளுங்களா?
முறைதான்.
ஏண்டா ஏண்டா அது நீ பாத்தாடா?
ஏண்டி
ஐயோ பாத்துட்டேன்.
பார்த்தேன்.
பாத்துட்டியா?
ஏண்டா ஏண்டா அது நீ பாத்துட்டு நீ உயிரோட இருக்க?
ஐயோ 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 ஐயோ, மான மான மரங்க வந்தது.
ஐ குச்சி குச்சி குச்சின்னு பாத்ரூம்ல சத்தம் கேட்டுது மகாராஜா.
ஆ ஆ
இவன் என்ன பண்றான், என் கூட என் கூட போன் பேசிட்டு இருக்கிறான் அவன்.
தலுக்கு புழுக்குன்னு கேட்கும்.
யாரு கூட பேசுன?
இல்ல இல்ல இல்ல, நான் பேசல. ஐயோ ஐயோ, நான் பேசல.
ஏண்டியா நீ யாரு?
இல்ல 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 இல்ல, ஏம்மா, என்ன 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 நான் பேசல.
யாரு
ஐயோ, என்ன
என்னடி என்னடி காலைல காலைல லட்டு வாங்கி தரேன் சொல்லாத என்ன மட்டும்.
உன் லட்டுலாம் எனக்கு வேணாம், நீயே வச்சுக்க.
யோ தங்கா
அண்ணா
அண்ணா
வீரமணி, ஐயோ பார்த்தா வரலடா.
அதுலண்ணா இது சரியான்னு கேட்டதுக்கு முறையா அது என்ன கேளுண்ணா.
என்னோட மரியாதை ஏண்டா?
மகாராஜா, நீங்க யாரு?
நீ யாரு?
நான் மகாராஜா,
மகாராஜா,
நான் யாரு?
நீ மந்திரி.
மந்திரி,
நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையே சரியா இருந்தா சரின்னு படுவோம்.
ஆ ஓ ஆ
அதுதானே சொன்ன, வேற எதானே சொன்னா?
ஏண்டி தேவடாங்களா? இவன் யாரு?
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல சொல்லு அண்ணா, உங்க மந்திரி ஆச்சா?
இவன் இவன் என் மந்திரி,
ஆ ஆ
அவர் எது எதுக்கு அவர் முறைன்னா, நீங்க யாரு?
நான் மகாராஜா.
மகாராஜா
அண்ணன் அண்ணன் முறை. அவர் யாரு? நான் மந்திரி முறை. மந்திரி.
ஆ
தம்பி முறை,
அவர் அப்புறம் எங்களை என்ன வேணும்? அண்ணன் தான் வேணும்.
அண்ணன்
அண்ணன் முறை.
அண்ணன் முறை வேணும்டி.
அண்ணன் முறை.
தங்கச்சி முறை,
ஏய்
அண்ணா
தங்கச்சி முறை.
அண்ணா,
ஏய் தங்கா, ஆ சரி ஓடி வந்து அண்ணா என்ன பார்த்து வந்தாயா?
ஆ ஆ
இப்படி வாடி தேவடியா, அங்கே நீ உள்ள உள்ள தாள காட்டுங்க.
நான் உள்ள போக மாட்டேன். நானா நான் உள்ள போக மாட்டேன்.
ஆ இவன் தான் என் தங்கா. தங்கா தங்கா.
அண்ணா தங்கச்சி என்ன ஆக்கிறாரு இரு.
இது என்ன?
ஏய் தேவாலி, ஏய்
ஆடா, இந்த புள்ள ஓடி விச்சுன்னா என்னங்க பண்ணுவீங்க?
நீ அப்படியே போட்டு போயிட்டு நான் எப்படி எடுக்க?
ஒரு பாதுகாப்பு.
ஆ நீ ஒரு சின்ன பாதையா போடா.
அண்ணா அண்ணா, நாங்க எப்படி வந்தோம் தெரியுமா?
ஏன் திருங்க நீ மேல? ஆ எப்படி
ஆ
தேவா சொல்றவா
சொல்லுவா?
நிஜமா நிஜமா தூக்கிட்டேன் எனக்கு தெரியாது. புனித பாறை தன்னடையும் ஆச்ச பக்க பக்கமாலே அருமையால நடந்து வந்தோம்.
இப்படிதான் வந்தோம்.
இப்படித்தானே வந்தோம்.
குனிந்த பார்வை, சாய்ந்த நடையும்
ஆ.
ஆ அப்படியே
இப்படிதான் வந்தோம்.
ஏனென்றால் இந்த கம்ச பூபதி தங்கியாச்சு.
பாப்பா. ஆமா,
நீங்க எப்படி வரணும்? இப்படிதான் வரணும்.
இப்படிதானே வந்தோம்.
இப்படிதான் வரணும்.
அட ரோட்டுல பாரு.
ஆ.
இப்படிதானே வந்தோம்.
ஏய் பத்தியா பாரு, இப்படியா?
ஏண்டி அப்படியே அப்படியே என்ன ஆட்டு பார்த்தாங்க
இதான் குனிந்த பார்வை சாய்ந்த நடையா?
என்ன என்ன முன்னா பண்ண ஏண்டி அப்படியே ஆட்டுல யாருன்னா வராங்க?
இல்லண்ணா இல்லண்ணா,
ஏ தங்கா, உன்னை எதற்கு?
அண்ணா அண்ணா அது போகட்டும்.
ஆ ஆ ஆ
இன்று தினத்தில் எதற்காக அழைத்தீர், என்ன காரணம்?
காரணம் என்ன?
என்ன காரணம் கேட்கின்ற?
ஆமா
அடு திருமணம் செய்ய வேண்டி தங்கா,
அண்ணா,
அண்ணா
உங்க இருவரும் எதற்கு தெரியுமா?
ஆ
உங்களுக்கோ திருமணம்.
ஆ கல்யாணமா?
கல்யாணம்
கல்யாணம் டேய்,
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், அண்ணனுக்கோ எங்களுக்கோ கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம் எங்களுக்கும் கல்யாணம்.
தேவடியா,
கல்யாணம் கல்யாணம். உங்களுக்கு காரி முஞ்ச கல்யாணம் கண்டார் ஒளிவுல.
ஏ தேவடியா, கல்யாணம் கல்யாணம் அண்ணனுக்கு அக்காளுக்கும் கல்யாணமா?
அண்ணனுக்கு அண்ணனுக்கு
அண்ணா
அண்ணன் அண்ணனுக்கு அக்காளுக்கு கல்யாணம்.
அண்ணா அண்ணா அப்படி இல்லை அண்ணா, நான் எப்படி தெரியுமா கேக்குறேன்?
ஏய்
அண்ணா கல்யாணம் என்றால் என்ன? இந்த கண்ணுக்கு சொல்லிட்டாரா?
கல்யாணம் என்றால் என்ன? இந்த கன்னியக்கே சொல்லித்தாரும்.
கல்யாணம் என்றால் என்ன?
கல்யாணம் என்றால் என்ன?
உனக்கு போறேன். ஏய், அவங்க பணமா போட்டோ பிடிக்கிறாங்க பைத்தியக்காரன்.
திருமணம் என்றால் என்ன? இந்த தங்கையக்கே சொல்லித்தாரும். திருமணம் என்றால் என்ன? தங்கையக்கே சொல்லித்தாரும். தங்கையக்கே சொல்லித்தாரும். அண்ணா, திருமணம்னா என்னன்னா, கல்யாணம்னா என்ன?
ஏய்
கடையில இருக்குமா, இது கசக்குமா, இத புளிக்குமா, அது எப்படி இருக்கும்?
கசக்குமா புளிக்குமா குண்டா இருக்குமா மெலிச்சா இருக்குமா கரு
இந்த சைடு இருக்குமா, இந்த பக்கம் இருக்குமா, இந்த பக்கம் இருக்குமா, எத்தனை வருஷம் இருக்கும்?
ஏண்டியா ஒரு கல்யாணம்னா
அண்ணா கல்யாணம் உனக்கு கல்யாணம். ஆமா உனக்கு கல்யாணம்.
யாரு? ஏண்டி தேவடியா, கல்யாணம் உனக்கு எனக்குமா கல்யாணம்?
ஐயோ என்ன என்ன
எந்த அண்ணன் அண்ணனுக்கு அக்காளுக்கு
என்னடா?
அதான்
ஏங்க ஏங்க நீ மகாராஜா, சும்மா நீ சும்மா ஒரு கொச ஊதியாட்ட ஏத்துறாங்க.
ஏங்க ஏன் சொல்றேன்னு கேளு. ஏன் சொல்றேன்னு கேளு. ஐயோ ஐயோ,
ஏண்டா
அந்த புள்ளை என்னன்னு தெரியல, நீ மட்டும் டப்பு டப்புன்னு போட்டு அடிக்க என்ன அர்த்தம்?
ஏன் கேளு.
இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்?
எங்க ரெண்டு பேத்தையும் இந்த ஊர் மேல விட்டுருந்தா.
ஆ
புட்டு இருந்தா
ஆ நாலு புள்ள கழிச்சிட்டு வந்துருப்பாளுவா.
ஐயோ ஐயோ, இல்லைண்ணா, ஒரு தேர் திருவிழா, ஒரு கல்யாணம், ஒரு காது குத்து, ஆமா இப்படி அழைப்பு இருந்தா ஒரு நல்லது கெட்டது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அப்படி கிடையாது. ஊரு மேல புட்டு இருந்தா காது குத்து தெரியும்.
தெரிஞ்சிருக்கா?
பிறந்ததுல இருந்து இந்த அரண்மனையை விட்டு வெளியவே போகாம, வெயிலுன்னா என்னன்னே தெரியாம,
வீட்டை விட்டு வெளியே ஆமா தெரியாது.
தெரியாத.
அட வெளியே போகாம இல்ல சின்ன
போ கொஞ்சம் சீக்கிரமா.
சீக்கிரமாப்பா. ஏய் உங்களுக்கு
ஆ
இருந்துச்சுமா?
திருமணம் என்னன்னு சொல்லணும்.
ஆமா.
ஏய் மந்திரி, ஏய் நீ உள்ள போடி.
மகாராஜா
ஏய் போடி உள்ள, நான் நான் சொல்லி கொடுத்து வரேன். ஏய் மந்திரி, என் தங்க இருவருக்கும் திருமணம்னா என்னன்னு தெரியல, அவனுக்கு போய் கத்து கொடுக்கணும்.
மகாராஜா ஆ கத்து கொடுக்கணுங்க. ஆ ரைட், நான் சொல்லி
ஆ போ சொல்லி நல்லா கத்து கொடுக்கணும்.
சொல்லிவிட்டு மட்டும் வரட்டுமா இல்ல கத்து ட்ரைனிங் கொடுக்கட்டுமா?
டாய் கல்யாணம்னா இதான் மட்டும் நீ சொல்லு.
சொல்லிவிட்டு வரேன்.
ட்ரைனிங் போல மாப்பிள்ளை பாத்துக்கலாம்.
பாப்பா வாங்க, உங்களுக்கு எல்லாம் பிராக்டிக்கல்
ஓ, நீ தான் கல்யாணம் சொல்லி தராளா?
வாங்க, பிராக்டிக்கல் எக்ஸாம். ஆமா வாங்க.
நீ ஆம்பளையா? நீ
ஏய் கை போடு, இங்க பாரு. வாங்க, எல்லாம் கை போடுங்க. எங்க போறத?
எதுல போறது? எதுல போடுறது?
ஏய் கை எங்க குறி?
எதுல போடுறது?
தோல் மேல போடுறீ.
ரோல் மேல போடணுமா?
ஏ மந்திரி நல்லா சொல்லித்தாடா.
ஆ
லைக்
கரெக்டா வருது பாருங்க. எனக்கு தாண்டா அடிக்குது லாட்டரி.
ஐ
ஏய் நல்லா நல்லா கிட்ட போடுங்க, கரெக்டா போடுங்களா? போடுறி கிட்ட வாடி.
ஆ
ஏய் இரு நல்லா. ஏய் ஏய் நல்லா இந்த கையை போடு, நல்லா மேல நெஞ்சில அடைச்சு பிடிக்கடி.
ஆ ஆ நெஞ்சில நெஞ்சிலையா?
நெஞ்சில வைடி. கை வைக்கிறதுல
ஓ, நெஞ்சில கை வைக்கணுமா?
இல்ல, நெஞ்சில வைக்கிறதுல ம் மேல மாறல வைக்க வச்சுட்டேன்.
ஆ ஆ
அங்க நீ நினைக்கிற மாதிரி இல்ல, கையெடு. ஏய் ரெண்டு பேரும் முத்தம் கொடுங்க.
முத்தண்ணா?
முத்தம் என்றால்
கிஸ்.
ஐயோ, இங்கிலீஷ்ல.
ம் ஆ எஸ் கிஸ் மீ.
ஆ இல்லன்னா சொல்லி தர மாட்டேன்.
நீ குர்ரி.
முத்தம் கொடுக்கணுமா?
கல்யாணம்னா என்னன்னு தெரியுமா தெரியக்கூடாதா?
தெரியணும்.
தெரியணும்னா தேடி வரல முத்தம் கொடுக்கடி.
ஏ மந்திரி, ஏ மந்திரி, ஏய் என் தங்கச்சி சூப்பரா சொல்லி கொடுடா.
அம்மா ஏங்க அரவ போட்டாச்சு போவேன். இரு, என்ன அவசரம்?
எப்ப நேரத்துல?
ஒய்பேக் எடுத்துருவா நாட்டுக்குது.
ஐயோ,
என்ன வெறும் சாராய நாத்தடிக்குது உன் வாயில?
அது பக்கெட் இல்லாம சொல்லு.
ஆ சொல்லுங்க.
சரி, கல்யாணம்னா எப்படி?
என்னன்னா இங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க.
ஆ ஆ
இப்போ அப்படியே நடந்துட்டு பேசி, ஏன்னா நின்னுகிட்டே பேசுறோம்னா நம்மளுக்கு போர் அடிக்கும்.
ஆ ஆ ஆ நடந்துக்கிட்டு
அப்படி நடந்துகிட்டே
போர் போர் அடிச்சா தண்ணி தானே வரும்.
தண்ணி வர போருன்னா ஒரு கலப்பா டென்ஷன் ஆகும்.
ஆ இருக்கும்.
அட போயா நீ வேற.
எந்த நேரத்துல?
எந்த நேரத்துல நேர காலத்தை நீ நீங்க போடுறீங்க.
ஐயோ,
இதெல்லாம் அந்த கெட்டிக்காரனுக்கு கிடைக்காம போச்சு. தான் நேரம் மாட்டேங்குது. இங்க பாரு, என்ன நான் கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி தர மாட்டேன்.
ஆ
போயா நீ வர.
ஐயா மந்திரி, ஐயோ ஐயோ மந்திரி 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 மந்திரி, வாடா வாடா, என் பவுனி குஞ்சியோ, என் பவுனி குஞ்சியோ, சொல்லிவிடா சொல்லிவிடா சொல்லிவிடா.
இருங்க, நான் சொல்லி கொடுத்துட்டு வரேங்க, நீங்க போங்க. அந்த ஏன் வந்து புடிங்கடி.
ஐயோ, புடிச்சிட்டேன்.
ஏமா பாரு, நேரா வனத்துக்கு போகணும்.
ஆ ஆ கடை
ஒரு பாரஸ்ட் காட்டுக்கு போகணும்.
ஆ
சைலன்ஸ்.
பாரஸ்ட் காட்டுக்கு போயிடணும்.
ஆ ஆ ஆ ஆ
போய் ஒரு நல்ல பெரிய ஒரு கருப்பு யானைய பார்க்கணும்.
ஆ
பார்த்து அந்த யானை தலைய வெட்டணும்.
ஐயோ ஐயோ,
அது பாவம்.
என்னடி பாவா? கல்யாணம் வேணுமே வேணாமடி?
இல்ல வேணும் வேணும்.
வந்து புடிங்க, வாங்க வாங்க.
ஐயோ இல்ல, பாரஸ்காரர்கள் பார்த்தாங்கன்னா கேஸ் போட்டுருவாங்க.
அந்த கேஸ் எல்லாம் போட மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன். நீ வா.
ஆ
இங்க பாரு, நீ யாரு?
பணக்கார விட்டு பணக்கார விட்டு.
பணக்கார முட்டை புள்ள. ஆமா, பணக்கார முட்டை உள்ள கொலையும் பண்ணுவான், கொள்ளையும் அடிப்பான்.
ஆமா. ஆ
யானும் கேட்க முடியாது.
யானை தலை வெட்டித்தாகணுமா?
யானை தலையை வெட்டி ஆகணும்.
ஆ
வெட்டுறோம்.
வெட்டி வீட்டுக்கு தூக்கிட்டு வரோம்.
ஆ வரோம்.
தூக்கிட்டு வந்து,
ஆ
அந்த தலைய ஆ
ஆமா தலையை மட்டும் தூக்கிட்டு வந்து
ஆ
ஆ
பாரு கடைக்கு போறோம்.
ஆ
ஆ
இந்த கடைக்கு போய்
போய்
கடைக்கு போய் ஏன் அந்த கவுரு வாங்கிட்டு நீ சுருக்கு மாட்டி சாக போறியா?
ஒரு கவுரு கடைக்கு கவுரு கடைக்கு போறேன். தேவடியா கல்யாணம் வேணுமே வேணாமடியே? கல்யாணம்
வேணும் வேணும் வேணும்.
வேணும்.
வந்து புடிங்க.
ஆ கடைக்கு போறோம்.
ஏங்க போய்த்தரா மந்திரியா?
பாட்டு பதமா சொல்லி குடுறா.
ஐயோ இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிற இருங்க.
கடைக்கு போறோம்.
கடைக்கு போறோம்.
ஆ படம் மாதிரி.
நல்லா முப்பிரி கவுரு, வடக்கு ஒரு தேர் தேர் இழுக்கிறாங்கல்ல,
ஆ
ஆமா,
முப்பிரி கவுரு பாத்திருக்கியா?
ஆமா.
அது மாதிரி முப்பிரி கவுரு வாங்கிட்டு வரணும்.
ஆ
அம்மா பெரிய கவுரை வாங்கிட்டு வரணும்.
சொல்றது என்ன?
ஐயோ அதுவும்
ஐ
ஐயோ. ஆ
கவரை வாங்கிட்டு வந்து அவரு அந்த காதுல விடணும்.
வாங்கிட்டு வந்து ஆ யானை
ஓ இந்தாண்டு விட்டு இது இது
இல்ல வாயில விட்டு இதுல ஏற்கிறது.
யானை காதுல
ஆ
யானை காதுல இந்த முப்புரி கவுர இந்த காதுல விட்டு, இந்த காதுல இல்லடி, ஏ பைத்தியக்கார, இந்த யானை காதுல விட்டு இழுத்து
ஆ ஆ இந்த காதுல விட்டு இந்த காதுல இழுக்கணும். ஓ யானை காதுல ஆ இழுத்து
ஆ
அப்புறம் நெல்லு குத்துறாங்க பாரு, கலவடை
ஆ கல்லு
அந்த கடை விட.
கலவடை ஒரு கலவடை தூக்கி இந்த காதுல விடணும்.
ஆ ஆ
ஐயோ
இந்த பக்கம் ஒரு பக்கம் விட்டு பாரு என்ன
ஆ
ஆ ஆ
மாதிரி ஆளுகிட்ட கொடுத்து.
ஆ
ஆம்பளைகிட்ட நீங்க ஆம்பளையா?
ஆமா
நீங்க இவன் ஆம்பளையா? இவன்
ஆ பாரு, பார்த்த உடனே தெரியுது.
நீ சாம்பிள் எடுக்கிறதுக்கெல்லாம் இங்க வாய் நேரம் இல்லம்பா. இங்க பாரு, யானை தலைய எடுத்து உன் கழுத்துல மாட்டுறது, இந்த கலவடைய தூக்கி உன் கழுத்துல மாட்டுறது.
ஆ ஆ ஆ மாட்டுறது.
ஐயோ
மாட்டுனா பத்து மாசம் கழிச்சு
ஆ ஆ
பிபின்னா ஐயோ ஐயோ
புள்ளத்தாச்சி
அந்த கல்லு கட்டி கைத்தில் போடவா
கழுத்தில்
இந்த கண்ணியால சம்மதிப்பேனும். என்ன எனக்கு கல்யாணம் வேணாம், கல்யாணமே வேணாம், கல்யாணம் வேணாம், வேணாம்.
கல்யாணம் வேணாம், கல்யாணம் வேணாம், வேணாம், வேணாம். வாடா கீதா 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 வாடா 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 போடுற.
ஐயோ அம்மா, கல்யாணம் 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 ஒரு
எனக்கு தெரியாது.
அவர் இவர் பிரகாஷ் அண்ணன்.
ஏழை தலை வச்சு கல்யாணமா? என்ன சாப்பிட வந்திருக்கீங்க தம்பி?
சாப்பிட வந்திருக்க இல்ல ஆட்டோ வந்து
ஏங்க மகாராஜா, எதுக்கு அந்த பையனை இழுத்து போட்டு கேளுங்க, அவனை கேளுங்க.
சாப்பிட வந்து
சும்மா அடிச்சுட்டு கிடக்குறீங்க.
ஏடா பேமானியா, ஒரு யானை தலை வச்சு என்ன கல்யாணத்தை
மகாராஜா அண்ணா அண்ணா இங்க வர நான் சொல்றேன். அப்புறம் அப்புறம் திட்டு அப்புறம் குட்டிய.
சொல்றதை கேட்டு பேசுன.
அண்ணா அவன் என்ன சொல்றான், இங்கிருந்து பாரஸ் காட்டுக்கு போகணுமா?
ஆ ஆ ஆ
பாரிசு காட்டுங்க.
ஆமா, ஒரு யானை தலையை அப்படியே வெட்டி எடுத்துட்டு வரணுமா, எடுத்துட்டு வரணுமா.
ஆ வெட்டி எடுத்துட்டு வரணுமா?
ஆ
அப்புறம் ஒரு பெரிய கடைக்கு போகணுமா.
ஆ
இந்த முப்பரி வடை இருக்க கவுரு, அந்த கவுரு வாங்கிட்டு வந்து
கவுரு,
ஆ
இந்த கலவடை இருக்க நெல்லு குத்துற கலவடை இந்தாண்டு ஒண்ணு அந்தாண்டு ஒண்ணு மாட்டி
கலவடு கலவடு
ஆ
மாட்டிய
மங்கள மேரி ஒரு ஆம்பளை கையில கொடுத்து எங்க கைத்துல இப்படி கட்டுவாங்களாம்.
கொடுத்து ஆ ஆ
இப்படி கட்டினோடனே வீட்டுக்கு கூட்டு போய்
ஆ
ஆ
பால் வாங்கி கொடுத்து
ஆ
பால் பழம் கொடுத்து
ஆம்பளை மாவட்டத்துல வீட்டுக்குள்ள அனுப்புவாங்களாம்.
ஆ
அல்பம்.
நான் சொல்லாதெல்லாம் சேர்த்து
ஆமா
வீட்டுக்குள்ள விடுவாங்கண்ணா.
சொல்றாருவ.
ஆமா,
ஆ ஆ
ஆ
தேள் கொட்டுறமே தேள் கொட்டுவானா,
ஆ
ஓட்டிக்கிட்டே இருப்பானா?
அது மாசம் மாசம் நெறியாருமா.
ஏ எங்க அந்த கண்பட்டி கூட்டணும் பேமானி?
ஆமா
ஏடா
ஏங்க இம்மா தெளிவா எனக்கு தெரியாதுங்க.
ஏடா, உனக்கு கல்யாணம்னா இப்படிதான் தாலி கட்டுவாங்க, இப்படி சொல்லி குடுறானா? மூக்குலாக ஒரு வாயில வரட்டா, தலைமுடி வாயில வரட்டா, பால் படமா?
என்னடா அர்த்தம்? ஆ விறுவிறு.
என்ன
ஏங்க நான் எதுக்கு அதை நான் சொன்னேன்? இங்க வாங்க.
எதுக்கு சொன்ன சொல்றேன்.
கல்யாணம்னா பிள்ளைகளுக்கு என்னன்னு தெரியல. ஒரு ஒரு எடுத்துக்காட்டு தான் சொன்னேன்.
ஓ, ஒரு எடுத்துக்காட்டு
இப்ப தாலினா உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும்.
இந்தாங்க பாருங்க, இதுக்கு பேர் என்ன?
யானை முகத்தாரு
இது பேத்த மூக்கல கவரு தாலி தாலி.
வேற வக்கால தாலி. தாலி.
ஆ
இந்த தாலியில இதுல பாரு, இந்த என்னமோ மாங்காய் பிஞ்சு, தேங்காய் பிஞ்சு, லொட்டு லொசுக்கு அதெல்லாம் இருக்குது.
கண்பட்டு.
அதெல்லாம் விட்டுருங்க, தேவையில்ல.
ஆ
இந்த பாரு, இதுதான் மாங்கல்யம்.
இதான் மாங்கல்யம்.
இந்த தாலியை நல்லா பாருங்க, யானை தலை மாதிரியே இருக்குதா?
ஆ ஆமா
இந்த பாருங்க, இப்பதான் கொடி வசதிக்கு ஏத்த மாதிரி.
ஆ ஆமா, மஞ்சள் கவரு.
அப்பெல்லாம் மஞ்ச கவுரு, முப்புரி கவுரு இருக்கா?
ஆமா இருக்கு.
அதுதான் அந்த வடை கவுருன்னு நான் சொன்னேன்.
ஓ ஆ ஆ
இந்த தாலி இதுதான் யானை காது தலைன்னு சொன்னது.
ஓ, அதான் இது காது.
இந்த குண்டு இருக்குங்க பாருங்க, குண்டு,
எந்த குன்றா?
இந்த ரெண்டு குண்டு,
ஆ
அதான் குண்டா
இந்த ரெண்டு குண்டு தான் கலவடன்னு சொன்னேன். இதை இந்த தேவடால புரிஞ்சுட்டு தேவடா, இதுதாங்க யானை தலை, கலவடை, முப்பரி கவுரு.
ஓ சரி, உள்ள போடா.
இத கட்டுனாதாங்க புள்ள பிறக்கும்.
ஆமா, இல்ல எப்படி பறக்கும்?
அதானே தாலி கட்டுனாலும் பிறக்கும்.
ஆ நீ தங்கா,
அண்ணா
அண்ணா புரிந்து கொண்டேன்.
உங்களுக்கு திருமணம்.
ஆமா,
ஆ அப்படி இருந்தாலும்
இருந்தாலும் நான் ஒண்ணு கேட்கட்டுமா?
கேளு.
ஆ வாங்க கேட்கறேன். யாரு தங்கச்சி
யாரு
மாப்பிள்ளை யாரு தங்கைக்கு ஓது. அண்ணா
அண்ணா, அப்படியே எங்க
ஏய் தங்கம்.
மாப்பிள்ளை யாரு?
திருமணம் செய்துக்கிறோம்.
ஆ
ஆமா
மாப்பிள்ளை யாரு,
ஆ
ஆமா ஆ ஆ ஏன் கேளு, நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு
எங்க இருக்கிறாரு, எப்பேற்பட்ட இடம், பெருத்த இடமா?
ஆ ஆ
நிகரா இருக்கணும்.
ஆமா
நல்லா என்னெல்லாம் பார்த்து யோசனை பண்ணி எதை இருந்தாலும் செய்யுங்க.
யோசனை.
மாப்பிள்ளை மாதிரி மண்டை சொல்லிடுறான் இவன் என்னமோ. என்னடா என்ன?
ஓ
ஏய்
ரெண்டு இருக்குது, எப்படி நம்மளுக்கு இல்லாமலா போடும்?
என்ன கேட்டா?
அண்ணா மாப்பிள்ளை யாருன்னா கேட்டேன்.
ஆ மாப்பிள்ளை யாரு? ஏண்டி தேவடியா?
தேவையா?
ஏய் ஏண்டி தேவடியா? ஏண்டியா?
தேவைன்னு சொல்லிட்டு
என்னடி ஐயோ
ஏய்
எத்தனை நாள் எங்களை ஊர் மேல விட்டுருக்குற, எத்தனை நாள் எங்களை ஊர் மேல விட்டு
அம்மா நெஞ்சில குத்துறாடி அம்மா.
ஏண்டியா?
காசு வாங்கிருக்கிற,
ஏய்
அதெல்லாம் கேட்க கூடாது,
தேவைங்கிற.
ஏய்
அதெல்லாம் அப்படிதான் பேசுவான். அவனை கூட்டி கொடுத்தவன் நினைச்சிட்டீங்களா? ஏய் அண்ணா,
ஏண்டியா, உங்களுக்கு நான் இப்ப கல்யாணம் சொன்னனா?
இப்ப நீங்க சொன்னீங்க,
ஆமா, நீ சொல்லுதான் கேக்குறோம்.
நான் உனக்கு இப்ப கல்யாணம் சொன்னனா?
இப்ப நீங்க தானே சொன்னீங்க கல்யாணம்.
நான் உனக்கு கல்யாணம் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை யாரு, வசதியானவனா அப்படி ஏன்டி கேக்குறியா?
ஆ ஆ ஆ
ஏண்டி ஏண்டி ஊரை வந்து ஏண்டி உனக்கு நான் கல்யாணம்
ஏடா
இவன் சாப்பாடு சாப்பிட கூப்பிட்டப்பே வேணான்னு சொன்னான்.
சொன்னனா? அது ஆ என்னண்ணா
அப்பவே நினைச்சேன் இவன் சோத்த தின்ன மாதிரி இன்னைக்கு பேச மாட்டேங்கிறான்.
ஏண்டியா?
அப்ப எங்க அண்ணன் பீ தின்ன மாதிரி பேசுறாரு.
ஏய் உனக்கு மாப்பிள்ளை யாருன்னு கேக்குறீங்க?
ஆமாண்ணா.
ஏய் மாப்பிள்ளை யார் தெரியுமா?
ஆ
யாருங்க
அந்த குரு வசு தேவர். அப்ப இருக்க நீ குருக்க சொன்னாலும் இருக்க இருக்க
யாரு யாருண்ணா?
ஏய் தங்கா, எனது குருவாகி விளங்கக்கூடிய குருவாகி விளங்கக்கூடிய வசுதேவர் அவர் தான் உங்களுக்கு மாப்பிள்ளை.
ஆ யாரு? ஆ ஆ ஆ
கண்டரோடுங்களா
வாசுதேவ எங்களுக்கு மாப்பிள்ளையா?
வசுதாவர் எங்களுக்கு மாப்பிள்ளையா?
அது ஒரு காலம் நடக்காதக்கா.
அண்ணா அண்ணா அந்த ஏலக்கார மாப்பிள்ளைக்கு இந்த வண்டியால கொடுக்க போறீ.
வேலைக்கார மாப்பிள்ளைக்கு இந்த வஞ்சியால கொடுக்க போறீங்க.
ஏலக்கார மாப்பிள்ளைக்கு வண்டியால கொடுக்க போறீ.
கூலிக்கார மாப்பிள்ளைக்கு
ஏய் கேமரா
இந்த தங்கையால கொடுக்க போறீங்க. கூலிக்கார மாப்பிள்ளைக்கு ஓலைய கொடுக்க போறீங்க. அண்ணா, அவன் கூலிக்காரன் வேலைக்காரன் எடுனா எடுப்பான்,
அது ஒரு அளவு முடியாது. ஏண்டா அவன் கூலிக்காரன், அவன் வேலைக்காரன், பையன் வைப்பான்,
ஆ
புடினா புடிப்பான்.
பையனா வைப்பான், எடுனா எடுப்பான், புடினா புடிப்பான்.
பையனை வைப்பான், எடுப்பான். என்ன என்னத்தை பிடிக்கிறான்?
வேலைக்கார மாப்பிள்ளை கத்துக்கிட்டு நாங்களால குடும்பம் நடத்த முடியாதுடா.
நம்ம வீட்டுல அவன் மந்திரி வேலை பாக்குறான், நம்மகிட்ட என்ன இல்ல,
நம்மளுக்கிட்ட என்ன இல்ல, உங்ககிட்ட ரெண்டு தேட
நம்ம எப்பேற்பட்ட இடம்,
ஒரு காலம் முடியாது.
ஏய் ஏய் ஏய்
எங்களுக்கு பெரிய இடம் தான் கண்ணு. எங்களுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும். அப்படி இல்லைன்னா கல்யாணம் செய்து
அது முடியாதா? முடியாதுடா, ஒரு நாளும் முடியாது. ஓஹோ.
ஏடா கோழி வியாபாரிங்க வாடா.
என்ன வியாபாரி?
கோழி வியாபாரி.
கோழி தலை டைட்டு உடச்சிட்டு இருக்கு பாரு. சரி பண்ணு.
நீங்க எப்பேற்பட்டாரு? ஒரு நாட்டு அரசன். நீங்க ஒரு நாட்டு அரசன். ஒரு நாட்டு அரசன். உங்களை மாதிரி ஒரு ராஜா கிட்ட பார்க்கலாம், ஒரு மாப்பிள்ளை பார்க்கலாம். பார்த்து நீங்க சரிக்கு சமமா சம்மந்த போட்டா ரெண்டு ரெண்டு நானும் ஒன்னா சேர்ந்த மாதிரி எப்படி இருக்கும்?
ஆமா, அப்பேற்பட்ட பெரிய இடத்தை பார்த்து மாப்பிள்ளை பாருன்னா.
ஒரு கேவலமான வேலைக்காரன் இவனால முடியாது, அடிச்சு போட மாப்போம். அடிச்சு போட மாப்போம்.
தங்கச்சி உனக்கு வேணுமா?
இவனுக்கு வேணும்.